Thalapathy vijay அரசியலுக்கு அறிமுகமாகி இருக்கிற நிலையில அரசியல் குறித்து ajith kumar பேசியிருக்கிற பழைய video ஒன்று சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. சில மாதங்களாகவே நடிகர் விஜய் தனது மக்கள் இயக்கத்தின் மூலம் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, மாணவர்கள் பரிசு, நூலகம், நிவாரண உதவிகள் என பலவற்றையும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதுபடி தேர்தல் ஆணையத்தில் விஜயோட கட்சி பதிவு செய்யப்பட்டு தமிழக வெற்றி கழகம் என பெயரும் அறிவிக்கப்பட்டுச்சு. இதை அடுத்து அரசியலில் நுழைந்துள்ள விஜய்க்கு நடிகர் அஜித்தோட ஆதரவு இருக்குமா என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில அஜித் பேசிய பழைய video ஒன்று இணையத்தில் வைரல் ஆயிட்டு வருது. அதில் தொகுப்பாளராக இருக்கிற சந்தானம், உங்களுக்கு பின்னால மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்குது, இவங்களை நீங்க சினிமாவுக்கு மட்டுமே பயன்படுத்த போறீங்களா இல்ல அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பதிலளித்த அஜித், தலைவர்கள் எப்போதும் நமக்கு வழிகாட்டியா இருக்கணும், ஆனா நாடு நல்லா இருக்கணும் என்பதற்காக எல்லாரும் அரசியலுக்கு வந்து அது சரியா இருக்காது. என்னை பொறுத்தவரை அவரவர்களின் கடமைகளை அவர்கள் சரியா செஞ்சாலே நாடு நல்லா இருக்கும். ஒவ்வொருவரும் அரசியல்வாதியை குறை சொல்கிறோம், மக்கள் யார் மீதாவது பழியை சுமத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதே போல உலகம் முழுவதும் உரிமை போராட்டங்கள், உரிமை குரல் கொடுக்குறாங்க. ஆனா கடமையை பற்றி யாரும் பேசுறதே இல்லை. அவரவர்களின் கடமையை அனைவரும் சரியா செஞ்சாலே போதும் அப்படின்னு அஜித் பேசியிருக்காரு.